ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பார்த்திருந்தேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆமாம், உன்னை மட்டும் நெஞ்சில் கோல்டு ஃபிஷ் இருக்கிறத பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது. நீ உன் லவருக்கு மட்டும்தான் கண்டிப்பாக உண்மையாக இருப்பேன்னு.
இங்க ஜிம்மி, இங்க பாரு, கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு. ஐயா,
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்க.
வேற மாதிரி இருப்பாரு. எப்படி இருப்பாரு? பட்டாப்பட்டி அழுக்கு வேட்டி, வாயில பேடி, இப்படி எல்லாம் இருப்பாரு.
மலையேறும் எறும்பின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது.
ஒரு பொண்ணு ரீல்ஸ்க்காக எவ்வளோ கஷ்டப்படுது இருந்தாலும் ரீல்ஸ் பண்ணும்போது கூட தாவணி போட்டு வந்து விவசாயம் தான் பண்ணுது. அதுக்கு நம்ம பாராட்டி ஆகணும்.
போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஏ ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க.
இரியா வரேன். நீயாடா? நான் பிச்சைக்காரன் நினைச்சு சோத்த எடுத்துட்டு வந்தேன்.
நமக்கெல்லாம் அம்மானா அம்மா அது மட்டும் தான் தெரியும். அந்த உய்யம்மா அதுக்கான மீனிங் சத்தியமாக எனக்கெல்லாம் தெரியாது, உங்களுக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. நம்ம ஒரே ஒரு மொழி கற்றுக்கிட்டு நம்ம படுற அவசரம் இருக்க, இருந்தாலும் ரீல்ஸ் பார்க்க இந்த மொழிலாம் தேவையே இல்லையே.
என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
கொஞ்சம் தான் உன் முகத்தை கொஞ்சம் திருப்பி காட்டா. ஒரு மயிரும்
உன்னைய பெற்று வளர்த்து அந்த ஃபோன் வாங்கி கொடுத்த உங்க அம்மாவுக்கு தெரியாதா நீ எப்படிப்பட்டவனு? கொஞ்சம் திரும்பினா போதுமே, அப்படியே ரீல்ஸாக எடுத்து இன்ஸ்டால போட்டு விட்ருவிய.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஏன் என்னாச்சு சோகமாக உட்காந்துருக்க?
ஒரு 10,000 ரூபா பணம்.
அப்போ நீ சோகமாக உட்காந்துருக்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அதாவது பொண்ணுங்க கிட்ட சோறு கேட்கக்கூடாது, ஆண்டிங்க கிட்ட காசு கேட்கக்கூடாது. நீ வந்து அவங்க கிட்ட சோறு வாங்கி கொடுக்க சொன்னா கூட கொடுத்துருப்பாங்க. ஆனால் காசுன்னு பேர் எடுத்த பார்த்தியா, அதான் ஒரே ஓட்டமாக அடித்தாங்க. கனவுல கூட உனக்கு காசு தர மாட்டாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீனு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
இல்லை, இது எனக்கு சத்தியமாக புரியல. அவன் வந்து அங்கே தான் தடவிட்டு இருக்கான், அங்கே தான் அடிக்கான். அது எப்படி இவங்க ரெண்டு பேத்துக்கும் வலிக்கு? ஒருவேளை அது சூனிய பொம்மையாக இருக்குமோ?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
அழகா முத்தத்தில் மரச கொளுத்தவா சிக்குற உதட்ட சுளி.
வேற மாதிரி இருக்கிறா இது. மொத்த கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குதுங்க.
வேற சாட்டக்குன்னு திமிர அடக்கவா சிரிக்கு சிரிப்பில் உருக.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே? சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து இல்லைங்க.
நம்ம மீனுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. மிந்தி மீனை காமிச்சு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தா சரி, அது மீனை காமிக்கிறது தப்புன்னு தெரிஞ்சு அது காமிக்காம ரீல்ஸ் பண்றா. அப்படி இருந்தாலும் கிரிஞ்சு மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா.
இவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவரையும் தேடுறீங்க நீங்க?
அவருக்கு வயித்துல தொப்பை இருக்கும், எனக்கு உடம்பு ஃபுல்லா தொப்பை இருக்கும்.
அது பாகுபலியா இல்லாட்டா செத்த எலியா, அதெல்லாம் எங்களுக்கு முக்கியமே இல்லை, அது தேவையும் இல்லை. முதல்ல அண்ணன் வந்து ஜட்டி போட்டுக்காரான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது ஜட்டி போடாத மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அண்ணன் தொப்பையே ஜட்டியை மறைச்சிடும்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
இவளோட கொண்டையில பாத்து ரசினா அங்க அவளோட
இவளோட கூந்தலே கும்முன்னு இருந்துச்சுன்னா அந்த
ஏத்தத்துல இறக்கத்துலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாதிரி தவறாம நங்கி நங்கி நடந்து வா. நங்கி நங்கி.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
அதை நீங்கள் கவனிச்சிங்களா? டக்குன்னு ஒரு வண்டி வந்தோடனே சேலையை எடுத்து மறைக்காங்களாம் அவங்க உடம்ப. நம்மளெல்லாம் பார்க்க அவங்களுக்கு எப்படி இருக்குது? லைவாக ஒருத்தன் பார்த்துடக்கூடாது போல். ஆனால் ஃபோனில் வீடியோ எடுத்து போடலாம், ஃபோனில் பார்க்கலாம்.
செத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
இளைஞர்கள்லாம் அப்பா தான் கூப்பிடுறீங்களா?
அப்படியெல்லாம் நாங்க எப்படி கூப்பிடுவோம்? எங்க அப்பாவே நாங்க சரியா அப்பான்னு கூப்பிட மாட்டோம்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
அவர் எப்படி கூப்பிடுவோம்? அவர் அப்பாலாம் நாங்க கூப்பிட மாட்டோம். அவங்க என்ன பண்றாங்கன்றதே தெரிய மாட்டேங்குது ஃபர்ஸ்ட்.
ஆனா இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
அவங்க என்ன பண்றாங்கன்றதே தெரிய மாட்டேங்குது.
சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
இது கண்டிப்பாக கொஞ்சம் ஓவர் தான். நம்ம தலைவரை ஐயான்னு சொல்லி கூடலாம், முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயான்னு கூடலாம். ஆனால் அப்பான்னு கூடுறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். அவங்கள அம்மான்னு கூட்ட மாதிரி இவங்கள அப்பான்னு கூடணும் போல. இருந்தாலும் அப்பா வந்து ஃபேமஸாக வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க, பாவம்டா நீங்களாம்.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
பேஜில போவான். இல்ல நீ அதை இப்படி இருக்க நீ இல்ல
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க. பாப்பா வந்து ஸ்கூலை கட்டடிச்சுட்டு வீட்டில் உட்காந்து ரீல்ஸ் பண்ணுது. சரி, ரீல்ஸ் பண்ணுறதான் பண்ணுது, ஏதாட்டும் புதுசாக ஒரு சாங்க்கு ரீல்ஸ் பண்ண வேண்டியதானே? என்ன மாதிரியான பாட்டு எடுத்து ரீல்ஸ் பண்ணுது?
பரவா படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
வரவா?
அப்புறம் என்னப்பா, அந்த பொண்ணே மத்தளம் போல வாசிக்க சொல்லிட்டு நீங்க எதுக்கு சும்மா இருந்துக்கிட்டு போய் வாசிட வேண்டியதானே?
ப்ரோ கமெண்ட் பண்ணியிருக்காரு, திருப்பாச்சி படத்துல மாதிரி நடிக்க சொல்லியிருக்காரு. அவருக்காண்டி வீடியோ இங்க பாருங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அடங்கொம்மால.
நம்ம தளபதி ஃபேன்ஸ் யாரும் அண்ணன் அட்ரஸ் கேட்டு போய் அடிச்சிடாதீங்க. அண்ணன் வந்து கொஞ்சம் பைத்தியம், அதனால தான் பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா நினைச்சிட்டு இருக்கேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.